மெத்தடு பஞ்சு போல் ஆப்பம் வேணுமா? நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்ககிட்ட எந்த வகையான பச்சரிசி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி ரெண்டு கப், அரை கப் அளவு உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம், இதை மூணையும் ஒன்றா சேர்த்து கலந்து நல்லா கழுவி ஊற வச்சு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அந்த அரைச்ச மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஒரு கப்பில் சேர்த்து அடுப்பில் வச்சு கஞ்சி காசிக்கணும். அந்த கஞ்சியை ஆற வச்சு உப்போட சேர்த்து அந்த மாவில் நல்லா கலந்து புளிக்க வைக்கணும். அப்போ மறுநாள் நம்ம எயிட் ஹவர்ஸ் புளிச்சதுக்கப்புறம் ஆப்பம் சுடும்போது நல்லா பஞ்சு போல் மெத்துன்னு ஆப்பம் கிடைக்கும். இதுதாங்க அதுக்கான டிப்ஸு. பாருங்கள், மாவு நல்லா எப்படி புசு புசுன்னு இருக்குது. மாவை இந்த பதத்துக்கு கரைச்சி மாவு ஆப்பம் ஊற்றணும். அப்போ தான் ஆப்பம் நல்லா சுத்த வரும். ஆப்பம் ரெண்டு செகண்டில் வெந்து போயிடுங்க. இதுக்கு எந்த வித சைட் டிஷ்ஷும் செட் ஆகும். நான் இன்றைக்கி ஆப்பம் தேங்காய்பால் தேங்காய்பாலை நான் ஹெல்த்தியாக பனங்கருப்பட்டியில் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். சர்க்கரையை அவாய்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த ஆப்பம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.